எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த நகர்வை பொறுத்தவரை அவருக்கு வேற வழி இல்லை அப்படிங்கிறது, பின்வாங்கல் அப்படிங்கிறத தாண்டி அதிமுகவுக்கு இன்னைக்கு வேற வழி இல்லை. ஏன்னா சூழல் வந்து அண்ணாமலை அவர்கள் அன்னைக்கு அந்த ஒரு பிரஸ் மீட் குறிப்பிட்டிருந்தார் கோயம்புத்தூர்ல. இன்றைய நாள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக அரசோட பதினோரு ஆண்டு காலம். அன்றைக்கு தமிழகம் முழுவதுமே எல்லா மாவட்டங்கள்லயுமே பெரும்பான்மையா அந்தந்த மாவட்டங்கள்ல முக்கியமான நிர்வாகிகளை வைத்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாங்க. அந்த சந்திப்புலதான் அவர் சொல்றாரு, என்னோட தனிப்பட்ட கருத்து பாஜக ஆட்சி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க குறிப்பிட்டதை போல அமித்ஷா அவர்கள் வருகின்ற பொழுதும் சரி, ஆஹ் தொடர்ச்சியாக அப்படியான வாதங்கள் ஆட்சியில வந்து பாஜக கூட்டணி ஆட்சி அப்படின்னு பேசுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதுக்கு வலுவாக அதற்கு ஒரு எதிர்குரல் எழுப்ப முடியல. அது வந்து அதிமுகவினுடைய சமகால பின்னடைவுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். பொதுவா நம்ம திராவிட ஐடியாலஜியோட இந்த கோணத்தை நம்ம அணுகணும்னா, ஒரு திராவிட கட்சி மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்று முழங்கிய இயக்கங்கள் தான் திராவிட இயக்கங்களுடைய வரலாறு. ஒரு மாநிலத்தில் சுயாட்சியை பேசக்கூடிய அந்த திராவிட கட்சிகள் எப்படி ஒரு தேசிய கட்சியோட ஒரு கூட்டாட்சி நடத்த முடியும்? அங்கிருந்தே ஒரு முரண் தொடங்கிடும். இதை வந்து ரொம்ப கடுமையா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரியாக்ட் பண்ணிருக்கணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக இந்த கூட்டணிக்காக நிறைய சமரசங்களை பாஜக செய்திருந்தாங்க.